அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய கடிதம் நியூ போகோ தோட்டம் சிகாமாட் ஜொஹாரிலிருந்து நமக்கு வந்திருக்கின்றது. அன்புள்ள ஆசிரியர் திரு முருகேசன் அவர்களுக்கு வணக்கம். பல பல ஆண்டுகளாக சொல்லப்படாத வணக்கம். நலம் நலமறிய ஆவல் என சுருங்க சொல்லிவிட முடியாது என் உள்ள கிடக்கை. தங்களை நாற்பத்தோரு வருடங்களுக்கு பின்னோக்கி அழைத்துச் செல்கிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகள் நியூ போகோ தோட்ட தமிழ் பள்ளி சிகாமாட் பட்டணத்திலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம், தங்கா பட்டணத்திலிருந்து சுமார் அறுபத்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தை தங்களுடைய ஹோண்டா கப் மோட்டார் சைக்கிளில் தினமும் பயணித்த நினைவுகளை தூசு தட்டி எழுப்புகிறேன். உண்மையில் தூசு தட்டித்தான் எழுப்ப வேண்டும். காரணம், சுமார் பதினாறு கிலோமீட்டர் செம்மண் சாலையில் பயணித்த பிறகு தங்களின் கருப்பு நிற ஜாக்கெட் கூட நிறம் மாறி போயிருக்கும். அதனை தூசு தட்டித்தானே வேண்டும். இன்னும் உங்கள் வதனம் என் மனதில் நிலையாய் பதிந்துள்ளது. பக்கவாட்டுக்கும் நேர் வகிடுக்கும் மத்தியில் நீங்கள் தலை வகிடு எடுக்கும் தனி பாணி, கார்மேக நிறம், எப்பொழுதும் புன்னகை பூக்கும் முகம். மற்றவருக்கு நீங்கள் எப்படியோ எனக்கு கமல் நீங்கள்தான். நம் பள்ளியில் ஒரே ஒரு கட்டிடம், அதில் மூன்று வகுப்பறைகள், அதுவும் பன்மை வகுப்பு, கிளாஸ் பர்சாந்தோம். தங்களின் மலாய் மொழி போதனா முறையே அலாதியான அனுபவம்தான். தற்காலிக ஆசிரியர் என்ற போதிலும் மலாய் மொழி பாடம் சலிப்பு தட்டா வண்ணம் பாடம் தொடர்பான பிராணிகள், விமானம் ஒலிகளை வாயில் இயற்கையாகவே எழுப்பி பாடத்தை திறம்பட நடத்தும் வித்தையை எந்த ஆசிரியர் கல்லூரியில் கற்றீர்கள்? பன்மை வகுப்பு என்பதால் இரண்டு வகுப்புகளை ஒரே சமயத்தில் கையாள எங்கு கற்றீர்கள்? இன்று நானும் ஓர் ஆசிரியர் என்பதால் மேற்காணும் சூழலை கையாளுவது எவ்வளவு சிரமம் என்பதறிவேன். சிறிது காலம் கழித்து ஆசிரியர் பணியை விட்டு வேறு தொழில் நாடி தாங்கள் சென்றுவிட்ட போதிலும் என் மானசீக குருவாக இன்றளவும் தங்களை எண்ணி வருகிறேன். ஒவ்வொரு புதன்கிழமையும் மின்னல் பண்பலையில் ஒலியேறும் உறவுகள் தொடர்கதை என்ற உன்னத நிகழ்ச்சியை கேட்கும் போதெல்லாம் பலர் பல உறவுகளை தேடினாலும் நான் என் ஆசானான தங்களையே நினைத்து கொள்வேன். கடவுளின் கிருபையால் இந்நிகழ்ச்சியின் வழி, இம்மடலின் வழி தங்களை காண நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிட்டினால் மனம் நலமடைவேன். இன்று ஒரு தலைமை ஆசிரியராக உயர்ந்திருக்கும் என் வாழ்க்கை எனும் குளத்தில் கல் எறிந்தவர்களுள் தாங்களும் ஒருவர் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். இக்கடிதம் முழுவதும் தங்கள் நினைவுகளுடன் பயணித்த திருப்தியுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். என்றும் வாழும் அதே அன்புடன் மாணவி சித்ரா ஜோசப், லடாங் ஜுவாசே கொலபிலா நெகிரி செம்பிலான் எனும் முகவரியிலிருந்து தலைமை ஆசிரியர் சித்ரா ஜோசப் அவர்கள் அவருடைய ஆசிரியர் திரு முருகேசன் அவருக்கு எழுதிய கடிதம். நிச்சயமாக அவர் ஆஹ், இந்த வானொலியில் கேட்டுக்கொண்டிருந்தால் அல்லது இந்த கடிதத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் நம்மை தொடர்பு கொண்டால் மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி சித்ரா உங்களுடைய கடிதத்திற்கு.